பெண்கள் கைகளில் இந்த நிற வளையல்களை போடக்கூடாது. பெண்கள் கையில் கண்ணாடி வளையல்கள் அணிவது நேர்மறை ஆற்றலை ஈர்த்து எதிர்மறை ஆற்றலை நீக்க உதவுவதாக நம்பப்படுகிறது. கண்ணாடி வளையலிலிருந்து வரும் மெல்லிய ஒளி மனதை அமைதிப்படுத்தி நேர்மறை எண்ணங்களை உருவாக்க உதவும். இதில் சாஸ்திர ரீதியாக பெண்கள் கருப்பு வளையல் அணியக்கூடாது என்று சொல்வதற்கான நிறைய காரணங்கள் உண்டு. ஏன் பெண்கள் கருப்பு நிற வளையல்கள் அணியக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கருப்பு நிறம் என்பது சனி பகவானுடைய நிறம். சாதாரணமாகவே கண்ணாடி வளையல் அணிவதன் மூலம் திருஷ்டி விலகி தீய சக்திகள் நெருங்காமல் பாதுகாப்பதாக கூறப்படுகின்றன. கண்ணாடி வளையல்களின் ஓசை மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரும் என்றும் மனதை தெளிவுபடுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. மணிக்கட்டில் வளையல்கள் உராய்வதால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இது உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவும். வளையல்களின் மெல்லிய ஒளி மனதை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்க உதவும். கண்ணாடி வளையல் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வளையல்கள் அணிவதால் அவற்றின் சத்தம் வயிற்றில் வளரும் குழந்தைகளுக்கு கேட்டு அதன் மூளை வளர்ச்சியையும் கேட்கும் திறனையும் தூண்டுவதாக நம்பப்படுகிறது. மேலும் தாய் சேய்க்கிடையே ஒரு நெருக்கமான பந்தத்தையும் ஏற்படுத்தும். வளையல்களின் நேர்மறை ஆற்றல் உடல் நல பிரச்சனைகளை தடுத்து சோர்வை குறைப்பதாக சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. சிலர் வளையல்கள் அணிவதால் சீரற்ற மாதவிடாய் ஏற்படாமல் தடுக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு நிற வளையலுக்கும் ஒரு தனிப்பட்ட முக்கியத்துவம் உண்டு. உதாரணமாக மஞ்சள் நிறம் மகிழ்ச்சியையும் நல்ல எண்ணங்களையும் குறிக்கும். பச்சை நிறம் மன அமைதி மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். சிவப்பு நிறம் தைரியத்தை கொடுக்கும். ஆரஞ்சு நிறம் வெற்றியை தரும். அடுக்கு அடுக்காக வளையல்கள் அணிவது அல்லது குறிப்பிட்ட அளவு வளையல்கள் அணிவது நல்லது என்றும் தளர்வான வளையல்களை அணிவது கூடாது என்றும் சில நம்பிக்கைகள் உள்ளன. கண்ணாடி வளையல் அணிவது அழகுக்கு மட்டுமல்லாமல் பலவிதமான பாரம்பரிய ஆன்மீக மற்றும் உடல் நல பலன்களையும் தரும் என்பது பரவலான நம்பிக்கையாகும். கருப்பு நிறம் என்பது சனி பகவானுடைய நிறம். பொதுவாக கருப்பு நிறம் துக்கம், எதிர்மறை ஆற்றல் மற்றும் அசுப நிகழ்வுகளுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. மங்களகரமான நிகழ்வுகளிலும் தினசரி வாழ்விலும் கருப்பு நிறத்தை தவிர்ப்பது நல்லது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஜோதிடத்தின்படி கருப்பு நிறம் சனி பகவானுடன் தொடர்புடையது. சனியின் தாக்கம் ஒருவரின் வாழ்வில் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம் என்பதால் பொதுவாக பெண்கள் சனி பகவானின் நிறத்தை அணிவதை தவிர்ப்பது நல்லது என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக சனி திசை அல்லது சனி பெயர்ச்சி சமயங்களில் கருப்பு நிறத்தை தவிர்ப்பது சிறந்தது.
பச்சிளம் குழந்தைகளுக்கு ஓராண்டு வரையிலும் கருப்பு வளையல் அணிவது திருஷ்டியை போக்கும். சில நம்பிக்கைகளின்படி கருப்பு நிறம் எதிர்மறை ஆற்றல்களை எளிதில் ஈர்க்கும் தன்மை கொண்டது. பெண்கள் பொதுவாக நேர்மறை ஆற்றல்களுடன் இருக்க வேண்டும் என்பதால் கருப்பு வளையல்களை அணிவதை தவிர்ப்பது நல்லது என்று கூறப்படுகிறது. மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்கள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகின்றன. மஞ்சள் நிறம் சுபிட்சத்தையும் செழிப்பையும் குறிக்கும். சிவப்பு நிறம் சக்தி, தைரியம் மற்றும் திருமண வாழ்க்கையின் பலத்தையும் குறிக்கும். எனவே இந்த நிற வளையல்களை அணிவது பெண்களுக்கு பலன் தரும் என்று நம்பப்படுகிறது.